29 வருட குடும்ப வாழ்க்கை பிரிவில் முடிந்தது ஏன்? ஓபனாக பேசிய ஏ.ஆர். ரகுமான். இந்திய சினிமாவின் இசை உலகில் தனக்கென ஒரு இடம் பிடித்தவர் ஏ.ஆர். ரகுமான். இளையராஜா என்ற இசை ஜாம்பவான் ராஜ்யம் செய்த காலத்தில் தனித்துவமான இசை கொண்டு மக்களின் கவனத்தை தன் பக்கம் விழ வைத்தவர். எல்லா இசையமைப்பாளர்களைப் போல வெற்றி பாடல்களை மட்டும் கொடுக்காமல் அதில் என்ன வித்தியாசம் காட்டலாம், தொழில்நுட்பத்தில் என்ன மாற்றம் காட்டலாம் என முயற்சி செய்து ஜெயித்தவர். உலகில் உள்ள பல இசை கருவிகளை பற்றி தெரிந்து கொண்டு அதையும் தனது இசையில் பயன்படுத்தி சாதனை செய்து கொண்டிருக்கிறார். இசை ராஜாவாக வலம் வரும் ஏ.ஆர். ரகுமான் சொந்த வாழ்க்கை குறித்தும் நிறைய செய்திகள் வந்தது. ஏ.ஆர். ரகுமான் தனது மனைவி சாய்ரா பானுவுடன் 29 ஆண்டுகள் வாழ்ந்து 3 பிள்ளைகளையும் பெற்றுள்ளார். அவரது மகனும் மகளும் கூட இசைத்துறையில் தங்கள் நிரூபித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு ஏ.ஆர். ரகுமான் தனது மனைவி சாய்ரா பானுவை விவாகரத்து செய்வதாக அறிவித்தார். இது எல்லோருக்கும் ஷாக்கிங் செய்தியாக அமைந்தது. இந்நிலையில் தனது குடும்ப வாழ்க்கை விவாகரத்து குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியுள்ளார் ஏ.ஆர். ரகுமான். அதில் அவர், இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல, அது வாழ்க்கையில் நீண்ட காலமாக படிந்து வந்த அழுத்தங்களின் விளைவாக ஏற்பட்டது. குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாத ஒரு சூழல்தான் அதிகம் இருந்துள்ளது. இப்படி நிறைய காரணங்களே வாழ்க்கையில் நடந்த விஷயத்திற்கு காரணமாக இருக்கிறது என கூறியுள்ளார். அதோடு தனது 3 குழந்தைகளும் தற்போது சாய்ரா பானுவுடன் தான் வசித்து வருகிறார்கள் என்பதையும் கூறியிருக்கிறார்.